குருவே சரணம். 19/09/2025 புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வெள்ளிக் கிழமை. இன்னைக்கு உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மனசுல தர்ம சிந்தனைகள் வலுப்பெற்று இருக்கும். உங்க மனசுல இருக்கிறது இன்னைக்கு யாராலும் எவராலும் புரிஞ்சுக்க முடியாது. பெண்களால மறைமுக ஆதாயம் வந்து சேரும். சாஃப்ட்வேர் துறைகள் இருக்கிறவங்களுக்கு பெண்களால பல வகைகளிலுமே எதிர்பாராத ஆதாயம் வரும். ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீடு, வண்டி, வாகன, சொத்து வகையிலையும் சரி, இன்சூரன்ஸு அது சம்பந்தமான வகையிலையும் சரி, ரகசிய சொத்து பத்துக்கள் வகையிலையும் சரி, யாராலும் எவராலும் புரிந்து கொள்ள முடியாத வகையில் மறைமுக ஆதாயம் எதிர்பாராமல் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாம் ஒரு பொது பலன்கள் தான். நீங்கள் சரியான பலன் தெரிஞ்சுக்கணும்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு கன்சல்ட் எடுக்கணும். மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.